அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்தியாவின் பவர் என்ன என்று தெரியுமா? இந்தியாவின் மதிப்பும் மரியாதையும் என்ன என்று தெரியுமா? இந்தியனுக்கு இன்று கிடைக்கின்ற மரியாதைகள் உலக அளவில் அனைவருக்கும் ஓரளவாவது தெரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். உலகின் மிக சக்தி கொண்ட இராணுவம், நாடு, நிர்வாக திறமை கொண்டவர்கள், சூரியன் மறையாத நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் என்றெல்லாம் கூறப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்தியாவை ஏளனமாக எள்ளி நகையாடிய சாம்ராஜ்ய சொந்தக்காரர்கள் இன்று அதன் ஆட்சியாளர்கள், பிரிட்டிஷ் நிறுவனங்களின் தலைவர்கள், பல்கலைக்கழகங்களின் முதன்மை அதிகாரிகள், தொழில்துறை குழுக்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள், அதன் பிரதிநிதிகள் என சுமார் 125 முதல் 128 பேருடன் இந்தியா வந்திருக்கிறது. அதில் பல காரணங்களும் நோக்கங்களும் வியாபார யுக்திகளும் இருக்கின்றன. அவர்கள் இன்று எந்த சுங்கவரியும் விதிக்காமல் இந்திய பொருட்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்தியாவின் விமானப்படை பயிற்சியாளர்கள் எங்கள் படைக்கும் பயிற்சி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதை இந்திய பிரதமரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இன்று இந்தியா எந்த நிலையில் போயிருக்கிறது என்று பாருங்கள். உலகில் மிகப்பெரிய விமானப்படை என்று சொல்லப்பட்ட ராயல் ஏர்ஃபோர்ஸிற்கு இந்தியாவின் பயிற்சி இன்று தேவைப்படுகிறது. இந்தியா எங்கே செல்கிறது, எப்படி வளர்கிறது என்பதை இந்த பதிவில் சுருக்கமாக பாருங்கள். குறைந்த உற்பத்தி திறன், அதிக தேசிய கடன் மற்றும் பலவீனமான பொருளாதார வளர்ச்சி என பலவற்றை எதிர்கொள்கிறது இன்றைய ஐரோப்பிய நாடுகளில். அதில் மிக முக்கியமான நாடு UK என்ற பிரிட்டன் தான். தங்கள் நிலைமையை மாற்ற அந்த நாடுகள் பன்முக முயற்சிகளை மேற்கொள்கிறது. அந்த முயற்சிகள் தான் இப்போது இந்தியாவுடனான உறவை மேம்படுத்துவதிலும் இந்திய பொருட்களை ஏற்றுக்கொள்வதிலும் அவர்கள் முனைப்பு காட்டுகிறார்கள். இந்தியாவின் திறனாளிகளுக்கு கூட அதிகமான விசாவை கடந்த காலங்களில் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் போட்டி போட்டு விசாவும் அளிக்கவும் செய்கிறார்கள். மற்ற நாடுகளுக்கு தங்களுக்கு இந்த விசா, அதாவது திறனாளிகளுக்கான விசா அளிப்பதில் போட்டியாக வருகிறது என்ற ஆதங்கம் வேறு அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த அளவுக்கு இந்தியாவில் உள்ள திறனாளிகளுக்கு விசா அளிப்பதிலும் அவர்களை ஏற்றுக்கொள்வதிலும் அவர்கள் முனைப்பும் உற்சாகமும் காட்டுகிறார்கள். ஏனென்றால் தங்கள் நிலையை மாற்றுவதற்கு இந்தியர்களால் முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஏற்கனவே இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 0% தான் சுங்கம் என்று இந்தியாவிடம் கடந்த ஜூலை மாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஒப்பந்தம் போட்டு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதோடு நிற்காமல் இந்தியாவில் பல வகைகளிலும் இந்தியாவில் முதலீடு செய்யவும், யூகேவில் உற்பத்தியாகின்ற மதுபானங்கள் உட்பட்ட பல பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்யவும் அதற்கான வரி சலுகைகள் எதிர்பார்த்தும் இவர்கள் ஒரு குழுவாக வந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்தியாவில் மிகப்பெரிய முதலீடு செய்யவும் இவர்கள் துணிந்திருக்கிறார்கள். பெரும் முதலீடுகள் செய்ய பெரு நிறுவனங்களையும் UK அழைத்து வந்திருக்கிறது. சும்மா அல்ல, யூகேவின் பிரதமர் கீர் ஸ்ட்ரோமன் தான் இந்த குழுவின் தலைமையாக செயல்பட்டிருக்கிறார்.
அதோடு யூகேவின் பிரதமர் கீர் ஸ்ட்ரோமன் வைத்திருக்கும் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை தான் எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தது. அதாவது இந்தியாவின் விமானப்படை வல்லுநர்கள், பயிற்சியாளர்கள் பிரிட்டிஷ் படைக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இதற்கு பாரத பிரதமர் ஒப்புதலும் அளித்திருக்கிறார். ராயல் ஏர்ஃபோர்ஸ் என்று உலகின் உச்சாணியில் உட்கார்ந்த பிரிட்டன் படை இரண்டாம் உலகப் போரில் உட்பட பல சவால்களையும் இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட இதே uk இராணுவ விமானப்படை இன்று இந்தியாவின் பயிற்சியை எதிர்பார்க்கிறது. இந்திய விமானப்படை பயிற்சியாளர்களின் பயிற்சியை கேட்கிறது. பாகிஸ்தான் இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம், சுட்டு வீழ்த்திவிட்டோம், தட்டி வீழ்த்திவிட்டோம் என்றெல்லாம் வீம்பு பேசும்போதும், இந்தியாவின் 5 விமானங்களை தட்டினோம், 10 விமானங்களை தட்டினோம் என்றும் கதைகள் கட்டி விடும் போதும், அதற்காக நமது உள்ளூர் வாசிகள் கூட ஒத்து ஊதும் போதும் ஒரு ஆதாரத்தை கூட பாகிஸ்தானால் இன்று வரை வெளிக்காட்டவோ அல்லது பொதுவில் கொண்டு வரவோ அவர்களால் முடியவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. நம்மூரில் சிலர் அதை கூறிக்கொண்டு நடக்கின்றார்களே ஒழிய எந்த ஆதாரமும் பாகிஸ்தானால் காட்ட முடியவில்லை. ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா, சீனா போன்ற மிக சிறந்த உளவு திறன் கொண்ட உளவு படைகளை கொண்ட இந்த நாடுகளுக்கு உண்மையில் அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை சிறப்பாக உளவு படைகள் தெரிவித்திருக்கும். அங்கு என்ன நடந்திருக்கும் என்பது அவர்களுக்கு மிக சிறப்பான தெளிவான அறிவும் உண்டு. இந்தியாவின் பவர் என்ன என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக தெரிந்திருப்பதன் எதிரொலிதான் தற்போது பிரிட்டனின் பிரதமர் இந்தியா வந்து இந்திய அதிகாரிகளின் பயிற்சியை கேட்கிறார். என்னதான் மீடியாக்கள் மறைத்தாலும் அவரவர்கள் நாட்டில் உள்ள உளவு படைகள் உண்மையை அவர்களுக்கு எடுத்துரைத்திருக்கும் தெளிவாக. பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ட் ஏஜென்சியும் அமெரிக்க உளவு படைகளும் சாதாரணமானதல்ல. அவைகளுக்கு எல்லா உளவு திறமைகளும் உண்டு என்பதையும் மறப்பதற்கில்லை. அதனால் பாகிஸ்தான் மட்டுமல்ல, சமூக ஊடகங்களிலும் பலரும் எது கூறினாலும் உண்மையை அறியும் திறன் அவர்களுக்கு இருக்கிறது. அதன் எதிரொலிதான் இன்று பிரிட்டிஷ் பிரதான மந்திரி நம்மிடம் கோரிக்கை வைத்திருக்கிறது, தங்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுக்கிறது. இதில் நாம் அறிய வேண்டிய சுவராசியம் வேறொன்று இருக்கிறது. அது ஒரு காலத்தில் பாகிஸ்தானை எதிரியாக நினைத்தும் பங்களாதேஷிடம் போட்டி போட்டுக் கொண்டெல்லாம் தான் ஆட்டுக்குட்டியிடம் போட்டியும் புரளியுமாக சென்று கொண்டிருந்த மத யானையாகத்தான் இந்தியா இருந்தது. அதானது தனது பலத்தை அறியாத ஒரு யானை. நம் பலம் நமக்கு தெரிய ஆரம்பிக்க துவங்கியது சமீப காலமாகத்தான் என்றால் அது மிகையில்லை. அந்த வகையில் நமது போட்டியும் பொறாமையும் சிறிது சிறிதாக வளர்ந்து இந்த சிறியவர்களை எல்லாம் விட்டுவிட்டு பெரியவர்களை நோக்கி சென்றது. அதுதான் இன்று சீனா, அமெரிக்கா என்று ரஷ்யா என்றும் நமது போட்டிகள் செல்கின்றன அல்லது நமது ஒப்பீடுகள் செல்கின்றன. ஆனாலும் சீனாவை பற்றி எப்போதும் நமக்கு ஒரு பெரிய பிம்பமே இருக்கிறது. பலரும் அதை பற்றி தான் பேசவும் செய்கிறார்கள். சீனா மிகப்பெரிய சக்தி கொண்ட நாடு, தொழில் திறன் கொண்ட நாடு, மிக மட்டுமல்ல தொழில்நுட்பம் தெரிந்த நாடு என்றெல்லாம் பலரும் பேசிக்கொண்டாலும் சீனா சில வருடங்களுக்கு முன்பு என்ன செய்தது தெரியுமா? அதானது பிரிட்டனின் ராயல் ஏர்போர்ட்ஸில் இருந்து ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரிகளையும் விமானப்படை பயிற்சியாளராக இருந்தவர்களையும் ஓய்வு பெற்ற பின்பு தேடி பிடித்து அவர்களுக்கு நல்ல சம்பளம் என உறுதியளித்து பணமும் கொடுத்து அழைத்து வந்து சீனா விமானப்படைக்கு பயிற்சி அளிக்க வைத்திருக்கிறது. இங்குதான் நாம் இப்போது கவனிக்க வேண்டிய விஷயம். அதானது இப்போது யோசித்து பாருங்கள். அதானது சீன படைக்கு பயிற்சி அளிக்க பிரிட்டன் விமானப்படை அதிகாரிகள் தேவைப்படுகிறார்கள். அந்த பிரிட்டன் படைக்கே பயிற்சி அளிப்பதற்கு இந்திய விமானப்படை பயிற்சியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அவர்கள் கோரிக்கை விடுகிறார்கள். இப்போது இந்தியர்களின் பவர் என்ன என்பது உங்களுக்கு புரிகிறதா? பிரிட்டிஷ் படையை விட இன்று ஒரு சிறந்த படையும் தொழில்நுட்ப திறனும் கொண்ட படை என்பதும் திறனாளிகள் நிறைந்த படை என்பதும் புரிகிறதா? இந்தியர்களின் ஸ்கில் என்ன என்பதை உலகம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அது மட்டுமா, அமெரிக்க இந்திய வர்த்தக போர் நடந்ததும் இப்போது பேச்சுவார்த்தைகள் அதற்காக நடந்து கொண்டிருப்பதும் எல்லோருக்கும் தெரிந்த கதைதான். ஆனால் இவ்வளவு நடந்த பின்பு கூட ட்ரம்ப் இந்திய படைகளுடன் சேர்ந்து பயிற்சியும் சாகச நிகழ்ச்சிகள் நடத்துவதையும் நிறுத்தவில்லை என்பதும் அதற்கு தடையோ அல்லது அதை பற்றி கருத்தோ இன்று வரை ட்ரம்ப் சொல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், அதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் இந்தியர்களுடன் சேர்ந்த பயிற்சி என்பது அனைவரும் எதிர்பார்க்கிறது என்பது இது தெளிவாக்குகிறது. தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா மிக முன்னால் நிற்கிறது என்றால் அது மிக இல்லை. படைபலத்தில் அது மிகப்பெரிய சக்தி கொண்டது என்றால் அதுவும் சரிதான். அமெரிக்க தளவாடங்கள் தரமானது என்பது என்று சொல்லும் போதும் அதுவும் உண்மைதான். எந்த அளவுக்கு அவை தரமானதாக இருக்கிறதோ அதுபோல அவற்றின் உற்பத்தி செலவுகளும் மிக அதிகமாகவே இருக்கும். அவற்றின் பராமரிப்பு செலவுகளும் மிக மிக அதிகமாக இருக்கும். அதேபோல் சீனாவை எடுத்துக்கொண்டால் சீனா தயாரிப்பு செலவுகள் மிக மிக குறைவு. அதுபோலதான் அவற்றின் பொருட்களின் தரமும் நம்பகத்தன்மையும் மிக மிக குறைவு என்பதும் நாடறிந்த உலகறிந்த நிதர்சனமான உண்மை. சரி, விலையும் ரொம்ப அதிகம் இல்லாமல் தரமான பொருள் வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் உண்மையாக நம்புங்கள், அது இந்தியாவின் பொருட்களாகத்தான் இருக்கும். இது உலக அளவில் மிக பிரபலம் என்பதை நீங்கள் நம்புங்கள். ஐரோப்பியர்களானாலும் சரி, ஆப்பிரிக்கர்களானாலும் சரி, இந்திய பொருட்களை நம்பிக்கையுடன் வாங்க தயாராக இருக்கிறார்கள். இன்று ஐரோப்பிய நாடுகளில் சீனா பொருட்கள் விலை குறைந்து கிடைக்கிறது என்று இல்லை, குறைந்த விலையில் தரமான பொருள் வேண்டுமா என்றால் இந்திய பொருட்கள் தான் என்ற வகையில் தான் இருக்கிறது. அது இருசக்கர வாகனம் முதல் பலவற்றிலும் இதற்கு பொருந்தும். ஆப்பிரிக்கர்களின் வீடியோக்களை நீங்கள் நிறைய இது பற்றி பார்க்க முடியும். நியாயமான விலையில் தரமான பொருட்கள் ஆப்பிரிக்கர்களின் ஐரோப்பியர்களின் மிக விருப்ப பொருளாக இந்தியாவின் உற்பத்தி மாறியிருக்கிறது. ஆப்பிரிக்காவின் தேவை அளவு இந்தியாவால் உற்பத்தி செய்ய முடியவில்லை. அதனால் தான் சீனாவின் பொருட்களின் ஆக்கிரமிப்பு இன்றும் பல நாடுகளிலும் இருக்கிறது. காரணம், அந்த நாடுகளிலெல்லாம் இந்திய பொருட்களுக்கு இருக்கின்ற தேவை அளவு இந்தியாவால் உற்பத்தி செய்து அளிக்க முடியவில்லை என்பதுதான். அந்த நாடுகளின் தேவைக்கேற்ப பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலைக்கு இந்தியா உயரும் போது சீனா பின்வாங்கித்தான் ஆக வேண்டிய நிர்பந்தம் வரும். இப்போதும் இந்தியாவால் அந்த அளவு அளிக்க முடியாததால் தான் சீனாவின் பொருட்களின் ஆளுமை இன்றும் அந்த நாடுகளில் எல்லாம் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
எந்த துறையானாலும் குறைந்த செலவில் சாதனை படைக்கும் இந்தியர்களின் திறன் அபாரமானது. அது வானவியல் ஆராய்ச்சியானாலும் சரி, இல்லை பூமியை துறக்கின்ற சிறு கனிம ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை மிக மிக சரியாக அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் தற்போது உணர துவங்கி இருக்கின்றன அல்லது இப்போது ஒத்துக்கொள்ள துவங்கி இருக்கின்றன என்று வேண்டுமானால் கூட சொல்லலாம். போரிலானாலும் வெளியுறவு நட்புறவு என எதுவானாலும் யுக்திகள், தந்திரங்கள், நுட்பமான நகர்வுகள், துல்லியமான கணக்கிடல்கள், இலக்கை நோக்கிய துல்லிய நகர்வு, அதில் அடைகின்ற வெற்றி என இந்தியாவை ஒரு பெரும் சக்தி என்பதை உலக நாடுகள் ஒத்துக்கொள்ள பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் இந்த கோரிக்கை இந்தியாவின் திறனையும் சக்தியையும் வெளிப்படுத்துவதாகவும் காற்று மாற வீச துவங்கி இருக்கிறது என்பதும் உலகை ஆளும் சக்தியாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக புலப்படுத்துகிறது.